வணக்கம் நண்பர்களே! நீங்க ஒரு அரசு அலுவலகத்துக்கு போறீங்க. உங்க வேலையை முடிச்சு தர அங்க இருக்கிற அதிகாரி காசு கேக்குறாரு, அதாவது லஞ்சம் கேக்குறாரு. அந்த நேரத்துல கோபத்துல உங்க மொபைல் கேமராவை ஆன் பண்ணி அவரை ரகசியமா வீடியோ எடுக்கலாமா? அப்படி எடுத்தா அரசு அதிகாரியை பணி செய்ய விடாமல் தடுத்தார் அல்லது அனுமதி இல்லாமல் வீடியோ எடுத்தாருன்னு உங்க மேலேயே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து உங்களை அரெஸ்ட் பண்ண முடியுமா? இது சட்டப்படி சரியா தப்பா? வாங்க, இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம். முதல் கேள்வி, லஞ்சம் கேட்கும் அதிகாரியை வீடியோ எடுக்கலாமா? பதில், நூறு சதவிகிதம் தாராளமாக எடுக்கலாம். இதற்கான சட்டப்பூர்வமான காரணங்களை இப்ப பார்க்கலாம். பொது இடம், பப்ளிக் பிளேஸ். அரசு அலுவலகம் என்பது ஒரு பொது இடம். ஒரு அரசு அதிகாரி பொது இடத்தில் தன் கடமையை செய்யும் போது லஞ்சம் கேட்டால் அது ஒரு கிரிமினல் குற்றம். ஒரு குற்றத்தை ஆதாரத்திற்காக பதிவு செய்வது எந்த விதத்திலும் சட்டப்படி குற்றமாகாது. தனி உரிமை, ரைட் டு பிரைவசி கிடையாது. அரசு அலுவலகத்தில் அரசாங்க வேலையை செய்யும் போது என் பிரைவசி பாதிக்கப்படுது, என்ன வீடியோ எடுக்கக்கூடாது என்று எந்த அதிகாரியும் சொல்ல முடியாது. லஞ்சம் வாங்குவதற்கு பிரைவசி சட்டம் பாதுகாப்பு தராது என நீதிமன்றங்களே பல வழக்குகளில் தெளிவுபடுத்தியுள்ளன. ஊழல் தடுப்புச் சட்டம், பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட். லஞ்சம் வாங்குவதும் குற்றம், கொடுப்பதும் குற்றம். இந்த சட்டத்தின் கீழ் ஒரு அதிகாரியை தண்டிக்க அவர் லஞ்சம் கேட்டார் என்பதற்கான வலுவான ஆதாரம் தேவை. அந்த ஆதாரம் உங்களிடம் உள்ள வீடியோ அல்லது ஆடியோ தான். Indian Evidence Act section sixty five B படி இது சிறந்த மின்னணு ஆதாரம். சரி, வீடியோ எடுக்கலாம்னு முடிவாகிவிட்டது. ஆனா வீடியோ எடுக்கும்போது நீங்க கவனிக்க வேண்டிய முக்கியமான நான்கு விஷயங்கள் இருக்கு. நீங்களாக தூண்டக்கூடாது, Don't instigate. அதிகாரி லஞ்சம் கேட்காமல் நீங்களாகவே சார் இவ்வளவு தரேன், வேலையை முடிச்சு கொடுங்க என்று சொல்லி அதை வீடியோ எடுக்கக்கூடாது. அதிகாரி அவருடைய வாயால் பணம் கேட்பது அல்லது பேரம் பேசுவது பதிவாக வேண்டும். தெளிவான ஆடியோ, கிளியர் ஆடியோ. வீடியோவை விட ஆடியோ ரொம்ப முக்கியம். அவர் லஞ்சம் கேட்கும் வார்த்தைகள் தெளிவாக பதிவாகி இருக்க வேண்டும். எடிட் செய்யக்கூடாது, நோ எடிட்டிங். எடுத்த வீடியோவை எந்த காரணத்திற்காகவும் கட் பண்ணவோ எடிட் பண்ணவோ கூடாது. ஒரிஜினல் ஃபைலை அப்படியே பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும். மிரட்டக்கூடாது, Don't blackmail. இது ரொம்ப முக்கியம். வீடியோவை எடுத்துக்கிட்டு இந்த பாரு வீடியோ எடுத்துட்டேன், என் வேலையை ஓசில செஞ்சு கொடு, இல்லனா வீடியோவை ரிலீஸ் பண்ணிடுவேன்னு மிரட்டக்கூடாது. அப்படி செய்தால் அது மிரட்டி பணிய வைத்தல் என்ற குற்றத்தின் கீழ் உங்கள் மீதே வழக்கு பாய வாய்ப்புள்ளது. வீடியோ எடுத்தாச்சு, அடுத்து என்ன பண்ணணும்? உடனே வாட்ஸ்அப், ஃபேஸ்புக்ல போடணுமா? வேண்டாம். சமூக வலைதளங்களில் போடுவதற்கு முன் அந்த வீடியோ ஆதாரத்தை எடுத்துக்கொண்டு நேராக லஞ்ச ஒழிப்புத்துறை டிவிஏசி அலுவலகத்திற்கு செல்லுங்கள். அல்லது அவர்களின் வாட்ஸ்அப் எண், மின்னஞ்சலுக்கு அந்த வீடியோவை அனுப்பி புகார் கொடுங்கள். அவர்கள் அந்த அதிகாரி மீது சட்டப்பூர்வமான அதிரடி நடவடிக்கை எடுப்பார்கள். லஞ்சத்தை ஒழிக்கணும்னா அது நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்கணும். அடுத்த முறை யாராவது உங்ககிட்ட லஞ்சம் கேட்டா பயப்படாதீங்க. சட்டம் உங்கள் பக்கம் இருக்கிறது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். துணிச்சலாக ஆதாரங்களை திரட்டுங்கள். லஞ்ச ஒழிப்புத்துறையில் புகார் அளியுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இதுபோல பல சாமானிய மக்களுக்கான முக்கியமான சட்ட தகவல்களை தொடர்ந்து தெரிந்து கொள்ள நம்ம சட்டம் அண்ட் வினோத் யூடியூப் சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. சட்டம் சம்பந்தமா உங்களுக்கு வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா மறக்காம கமெண்ட்ல கேளுங்க. மீண்டும் ஒரு பயனுள்ள சட்ட தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் வினோத். நன்றி, வணக்கம்.